இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாயிறுதான் இந்த திருவருகை காலத்தின் இறுதி ஞாயிறு. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திருவருகை காலத்தின் புதிய ஆண்டில் நாம் அடியெடுத்து வைப்போம். எனவே இந்த அற்புதமான நாளில் கிறிஸ்து அரசரின் அருளும் ஆசிரும் அவரின் ஆட்சியின் கீழ் வரும் அனைத்து மக்களுக்கும் உரித்தாக வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். இந்த உலகத்தில் பல நாடுகள் தோன்றின. சிறிய நாடுகள், பெரிய நாடுகள், சிற்றரசர்கள், பேரரசர்கள் என்று பல நாடுகளும் பல அரசுகளும் இருந்தார்கள். குறுநில மன்னர்களும் ஆண்டிருந்தார்கள். பல அரசர்கள் தங்கள் எல்லைகளை பெரிதாக்க பிற நாடுகள் மீது படையெடுத்து கைப்பற்றி பேரரசன் என்ற பட்டத்தையும் சூட்டிக் கொண்டார்கள். குறிப்பாக மாவீரன் நெப்போலியன், மாவீரன் அலெக்சாண்டர் என்று பல நாடுகளை வென்றவர்களை நாம் வரலாற்றிலே படித்திருக்கின்றோம். அதுபோல நம் பகுதியிலிருந்து சோழ மன்னனும் தன் எல்லைகளை கடந்து மற்ற நாடுகளையும் வென்றிருக்கிறான் என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம். அதனை இப்போது வந்த பொன்னியின் செல்வன் என்ற திரைப்படமும் அந்த அரச கதையை கூறுவதை நாம் பார்த்திருக்கலாம். இந்த அரசர்களும் இவர்கள் நாட்டின் எல்லைகளும் நிரந்தரமாக இருந்ததா? நிச்சயமாக இல்லை. அவர்களின் மறைவிற்கு பின் அல்லது அவர்கள் இருக்கும் போதே கூட பிற மன்னர்களால் கைப்பற்றப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அந்த அரசு நிரந்தரமற்ற அரசு, அந்த மன்னனின் அதிகாரமும் ஆட்சியும் நிரந்தரமற்ற ஒன்று என்பதுதான் உண்மை. அதுதான் இயற்கையின் நியதியும் கூட. இவர்கள் தங்கள் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க மிகப்பெரிய படைகள் அவர்களுக்கு தேவைப்பட்டன. வரலாற்றை பார்க்கின்ற போது நமக்கு தெரியும், அந்த அரசர்கள் எல்லோருமே யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்ற 4 விதமான படைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். அது அந்த காலம். ஆனால் இந்த காலங்களில் ஒருவர் உட்கார்ந்த இடத்தில் இருந்தே கூட அழிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்த அணு குண்டுகளை தயாரித்து வைத்து, ரசாயன குண்டுகளை தயாரித்து வைத்து ராக்கெட் மூலமாக அழிக்கக்கூடிய அளவுக்கு இன்று உலகம் வளர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மேலே சொன்ன எதுவுமே இல்லாமல் ஒருவர் அரசராக வலம் வர முடியுமா? பேரரசராக வலம் வர முடியுமா? நிச்சயமாக முடியாது என்பதுதான் உங்களுடைய கருத்து. அன்பிற்குரியவர்களே, இவரது அரசுக்கு எல்லைகள் கிடையாது, குறிப்பிட்ட நாடு கிடையாது. இந்த உலகம் அனைத்துமே அவரது ஆட்சியின் கீழ் வருகின்ற பகுதிகளே. அதுதான் இறையாட்சி. அவர்தான் இயேசு கிறிஸ்து என்ற பேரரசர். மன்னர் என்று அழைத்தாலும், மாமன்னர் என்று அழைத்தாலும், பேரரசர் என்று அழைத்தாலும், அமைதியின் அரசர் என்று அழைத்தாலும் அத்தனை பெயருக்கும் சொந்தக்காரர் இயேசு என்றால் அது மிகையாகாது. அரசன் என்பவன் யார்? அவருடைய அரசாட்சி எப்படி இருக்க வேண்டும்?
என்று ஐயன் வள்ளுவன் ஒரு அழகாக ஒரு விதி வகுத்திருக்கிறார். கொடையழி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையனாம் வேந்தற்கொளி என்கிறது இறைமாட்சி பகுதியில் வருகின்ற 390வது குறள். இதன் பொருள் என்ன? மு. வரதராசனார் இவ்வாறு கூறுகின்றார். கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களை காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசருக்கெல்லாம் விளக்கு போன்றவன் என்கின்றார். அற்புதமான வார்த்தை அல்லவா? இவைகள்தான் உண்மையான அரசனின் பண்புகள். இந்த அத்தனை பண்புகளும் நிறைந்து விளங்கிய ஒரே பேரரசர் நம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. எனவேதான் இதனை உணர்ந்த திரு அவை திருவழிபாட்டின் இறுதி ஞாயிறை கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக கொண்டாடுகிறது. இன்றைய வாசகங்கள் இயேசுவை விண்ணக மண்ணக அரசராக உயர்த்தி வைப்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதற்கு விவிலிய பின்னணி உண்டா என்று பார்த்தோம் என்றால், பழைய ஏற்பாட்டிலே இயேசு அரசர் என்று நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் அதன் வேர் பழைய ஏற்பாட்டிலும் இழையோடுவதை, அவரை முன்குறிப்பதை பார்க்கலாம். சாமுவேல் புத்தகத்திலும் சரி, இறைவாக்கினர்கள் எசாயா, எரேமியா, தானியேல் போன்றவர்களின் புத்தகத்திலும் கிறிஸ்துவை அரசராக முன்குறிப்பதை பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் இயேசுவை அரசராக தந்தை இறைவனும் இயேசுவை தேடி வந்த ஞானிகளும் இப்படி பலரும் அவரை அரசராக பார்ப்பதை, ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிற முதல் அதிகாரத்திலே அவர் பெரியவராக இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார் என்று கூறுவதை பார்க்கலாம். இரண்டாவது, பிறந்த குழந்தை இயேசுவை பார்க்க வந்த ஞானிகள் ஏரோதிடம் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? யூதர்களின் அரசராக பிறந்திருக்கின்றவர் எங்கே என்றுதான் கேட்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே. மூன்றாவதாக, ஒலிவ மலையிலிருந்து எருசலேம் நோக்கி குருத்தோலை அல்லது ஒலிவ இலைகளை பிடித்து வந்த மக்கள் ஆண்டவர் பெயரால் வருகின்ற அரசராய் வருகின்றவர் போற்றப் பெறுக என்ற துணியில் தான் பாடிக்கொண்டு வந்தார்கள். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 38வது வசனத்திலே. நான்காவதாக, இயேசு பிலாத்துவின் முன்னால் விசாரணைக்காக நின்றபோது நீ யூதர்களின் அரசனா என்றுதான் கேட்டான். யோவான் 18:33. இந்த நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம், இயேசு அறையப்பட்டிருந்த சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்ட வாசகமானது நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்றுதான் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. லூக்கா 23:38. மேலும் மனமாறிய நல்ல கள்வன், இயேசுவே நீர் அரசுரிமையோடு வரும்போது என்னை நினைவு கூறும் என்று கூறுகின்றான். லூக்கா 23:42 பார்க்கலாம். நல்ல கள்வன் இயேசுவை அரசன் என்று ஏற்றுக்கொள்கின்றான். அன்பிற்குரியவர்களே, ஆறாவதாக, இயேசு விண்ணேற்பு அடைவதற்கு முன் தன் சீடர்களை பார்த்து விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று யோவான் நற்செய்தியார் சொல்வதை பார்க்கலாம். 28வது அதிகாரம் 18வது வசனத்திலே.
மக்கள் இனத்தார்க்கு தீர்ப்பு அளிக்கும் நாளில் வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார் என்கிறார் நற்செய்தியாளர் மத்தேயு 25:31. ஆக இது போன்ற மேற்கோள்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இயேசு ஆண்டவர், இயேசு அரசர் என்று விவிலியம் நமக்கு ஆதாரமாக கூறுவதை பார்க்கலாம். இவைகளின் அடிப்படையில் தான் இன்றைய ஞாயிறை கிறிஸ்து அரசர் பெருவிழா என்று திரு அவை கொண்டாடுகின்றது. இந்த திருவிழா முதன் முதலாக 1925ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் பத்திநாதரால் தொடங்கி வைத்து மீண்டும் அவரே அதிகாரப்பூர்வமான விழாவாக கொண்டாட பணித்தார். கிறிஸ்துவே அனைத்து உலகின் அரசர். அவருக்கு அனைத்து கிறிஸ்தவர்களும் உண்மையாகவும் பிரமாணிக்கமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரையும் மீட்க அவர் தன்னையே பலியாக்கி மீட்டிருக்கின்றார் என்று கூறுகின்றார் திருத்தந்தை. அந்த காலத்தில் சர்வாதிகாரிகளால் இருந்த நாடுகளோ அந்த நாடுகளை ஆண்டு கொண்டிருந்த சில தலைவர்கள் தங்களையே பெரிய தலைவர்கள் என்று நினைத்து மக்களை வதைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு இருந்த வேளையில் இவர்கள் நிரந்தரமற்ற தலைவர்கள். எனவே இவர்களுக்கு பயந்து வாழாமல் நிலையான இறைவனான அந்த உண்மையான அரசருக்கு உண்மையாக வாழ்வதே மேல் என்பதே இந்த விழாவின் நோக்கமாக இருந்தது என்று கூட கூறலாம். இன்றும் கூட ஒரு சில நாட்டை ஆளுகின்றவர்கள் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சர்வாதிகாரியாக தாங்கள் நினைத்தபடியெல்லாம் இந்த உலகத்தை, இந்த மக்களை ஆட்டி படைக்கலாம் என்று அந்த மக்களுடைய அறியாமையையும் அந்த மக்களுடைய பலவீனத்தையும் பயன்படுத்தி பல தலைவர்கள் இந்த உலகத்தில் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் கண்முன்னாலும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் 2ஆம் சாமுவேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. தாவீது இஸ்ராயேல் மன்னனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மன்னன் தாவீது எதிர்காலத்தில் அம்மக்களை மீட்கும் மன்னனாக கருதப்பட்டார். எனவேதான் இயேசுவையும் தாவீதின் மகன் என்று கூட கருதப்பட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். மெஸ்ஸியாவாக, மக்களை மீட்பவராக கருதப்பட்டார் இயேசு. மன்னன் சவுல் இறைவனுக்கு எதிராக செயல்பட்டதால் அரசானது அவன் குடும்பத்தில் நிலைக்காது, அது பறிக்கப்பட்டு விடும் என்பதை உணர்கின்றார். எனவே சாமுவேல் ரகசியமாக தாவீதை மன்னனாக அருள் பொழிவு செய்வதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். சவுல் அழிக்க நினைத்ததால் ஹெப்ரோன் பகுதியில் உள்ள யூதா மக்கள் தாவீதை தங்கள் அரசனாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். 7 ஆண்டுகள் யூதாவின் மன்னனாக ஆட்சி புரிகின்றான் தாவீது.
மன்னன் சவுலின் இறப்பிற்கு பிறகு இஸ்ராயேல் நாட்டு பெரியவர்கள் வந்து மன்னன் தாவீதை எங்களுக்கும் நீரே அரசராக இருந்து வழிநடத்தும், ஏனென்றால் சவுல் காலத்திலும் எங்களை நீரே வழிநடத்தினீர், இனியும் எங்களை வழிநடத்தும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இஸ்ராயேலின் அரசராக தாவீது பொறுப்பெடுத்து அரசாள்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, ஆக தாவீது ஆண்டது 40 வருடங்கள். இயேசுவின் ஆட்சி என்பது காலத்திற்கு அப்பாற்பட்டது. தாவீது பாவியானவர், ஆனால் மனம் மாறியவர். ஆனால் இயேசுவோ பாவமற்றவர், தூய்மையானவர். தாவீது மன்னர் பரம்பரையில் இயேசு தோன்றினார். தாவீது மன்னனின் ஆட்சி நல்ல ஆட்சியாக, மக்களுக்கான ஆட்சியாக, நீதியின் ஆட்சியாக இருந்ததால் அது மெசியாவின் முன்னோடியாக இருக்கலாம் என்று கருதப்பட்டது. பவுலடியார் வாழ்ந்த காலத்திலே கொலோசேய மக்கள் வான தூதர்களையும் அவர்களின் செயல்பாடுகள் மீது அதிக நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பவுலடியார் கொலோசிய மக்களை பார்த்து கூறுகின்றார், இவர்களை விட, அதாவது வான தூதர்களை விட இறைவன் இயேசுவே வல்லமை மிக்கவர். இந்த வான தூதர்கள் அனைவரும் இயேசுவுக்கு கீழ் உள்ளவர்களே. அவர்களிடமிருக்கும் வல்லமையும் ஆற்றலும் அரசராம் கிறிஸ்துவிடமிருந்தே வந்தது என்று கூறி கொலோசேய மக்கள் வான தூதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட இறைவன் இயேசு மீது நம்பிக்கை வைப்பது மேல் என்று கூறுவதைத்தான் என்ற இரண்டாவது வாசகத்திலே பார்க்கிறோம். அவர்கள் நம்பும் அனைத்தும் அவரால் படைக்கப்பட்டன, அதாவது இயேசுவால் படைக்கப்பட்டன. விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் இயேசு வழியாக ஒப்புரவாக்க திருவுளம் கொண்டார் தந்தை என்று கூறி இயேசுவே அதிகாரமிக்கவர், அவருக்கு நாம் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும் என்று பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தி வாசகமும் இயேசுவை அரசர் என்று அறிவிக்கின்றது. ஆனால் இதிலே பெரிய வேறுபாடு உண்டு அன்பிற்குரியவர்களே. அரசர்கள் அரண்மனையில் அரியாசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் இயேசுவோ இரண்டு கள்வர்களுக்கு மத்தியில் சிலுவை மரத்தில் தொங்கிக் கொண்டு இருக்கின்ற வேளையிலே, நீ யூதர்களின் அரசனானால் உன்னையும் எங்களையும் நீர் காப்பாற்று என்று நக்கலாக பேசுவான் அந்த இடப்புறத்தில் அமர்ந்திருந்த கள்வன். ஆனால் வலப்புறம் இருந்த கள்வன் இயேசுவை பார்த்து கூறுவான், இயேசுவை அரசன் என்று ஏற்றுக்கொண்டு அதனை உறுதிப்படுத்தி சொல்லுவான், இயேசுவே நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூறும் என்று கூறுவான். லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 42வது வசனத்திலே பார்க்கலாம். ஆக இவ்வாறு கூறுவதன் மூலமாக இயேசுவை அரசன் என்று ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ரோமை அதிகாரிகளே இவர் யூதர்களின் அரசன் என்று எல்லோரும் அறியும்படி பலகையில் எழுதி அறிவிப்பதை காணலாம். நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்று எழுதி வைக்கிறான் பிலாத்து. கிறிஸ்து அரசரின் வாழ்வானது ஐயன் திருவள்ளுவன் சொன்ன பண்புகளையெல்லாம் உள்ளடக்கிய அரசராக இருக்கும் தகுதி படைத்திருப்பதை நாம் பார்க்கலாம். அவரிடம் கொடை இருந்தது, அருள் இருந்தது, நியாயமான தீர்ப்பு இருந்தது, தனது மக்களை தன் உயிரை கொடுத்து காப்பாற்றும் பண்பும் இருந்தது. உலகத் தலைவர்களைப் போல மக்களை அடக்கி ஆளாமல், சர்வாதிகாரியாயில்லாமல் மக்களுக்காக வாழுகின்ற தலைவராக, அந்த மக்களுக்காக உயிரையே கொடுக்கும் தலைவராக அவர் வாழ்ந்து இன்றும் மக்கள் மத்தியிலே நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் அசைக்க முடியாத உண்மை. சாதாரண மனித தலைவர்களுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, அப்படியானால் இறைவனாம் அரசருக்கு நாம் எவ்வளவு பயந்து நடக்க வேண்டும்? அந்த இறைவனுக்கு நாம் எப்போதும் நம்பிக்கை உள்ளவர்களாய், பிரமாணிக்கம் உள்ளவர்களாய், அவருக்கு துரோகம் இழைக்காதவர்களாய் நாம் எப்போதும் வாழ வேண்டும். நம் அரசனாம் இறைவனிடம் காணப்படுகின்ற அந்த பண்புகள் நம்மிடம் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அப்போதுதான் நாம் இந்த அரசருடைய உண்மையான பிள்ளைகள் என்பதை உலகம் ஏற்றுக்கொள்ளும். இறைவன் நம் அரசர் என்றால் இஸ்ராயேல் மக்கள் தாவீதை தங்கள் அரசராக ஏற்றுக்கொண்டு எங்களை நீர் ஆள வேண்டும் என்று சொன்னது போல நாமும் இயேசுவை சரணடைந்து நம்மை ஆளும் அதிகாரத்தை அவரிடம் கொடுக்க வேண்டும். நம்மையே அவரின் கட்டுப்பாட்டிற்குள் உட்படுத்த வேண்டும். கிறிஸ்து அரசரிடம் இருந்த பண்புகள் அனைத்தையும் அவருடைய குடிமக்களாகிய நம்மிடம் இருக்க வேண்டும். அதன் மூலமாக நம் அரசருக்கு நாம் சான்று பகர வேண்டும். ஆம், இறைவனாம் அரசன் நாம் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழ அவர் கொடுத்திருக்கின்ற சட்ட திட்டங்களை கடைபிடித்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அப்போதுதான் அவரின் ஆட்சி நம் மத்தியில் இனிதே நடைபெறும். அப்படிப்பட்ட இறை ஆட்சி நம் மத்தியில் மலர மக்களை பல்வேறு விதங்களில் அடிமைப்படுத்தி, மக்களை துன்படுத்தி, மதத்தால், மொழியால், இன்னும் பல்வேறு காரணங்களால் மக்களை துண்டுபடுத்தி குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் திருந்தி எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு தலைவர்களாக அவர்கள் வாழ, எந்த மக்களையும் காயப்படுத்தாத தலைவர்களாக வாழ, வள்ளுவன் சொன்ன அந்த பண்புகள் உள்ள தலைவர்களாக மக்களை ஆளுகின்ற தலைவர்கள் மாற அவர்களுக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். ஆம், ஆளுகின்ற, அதாவது கொடுமை கொடுக்கின்ற அரசாக அமையாமல் அன்பினை மையமாக வைத்து, நீதியினை மையமாக வைத்து, உண்மையை மையமாக வைத்து, சேவையை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய அரசர்களாக நம் மத்தியில் செயல்பட அவர்களுக்காக ஜெபிப்போம் என்று பல பகுதிகளில் பார்க்கிறோம். அநீதி இழைக்கப்படுகின்றது, நீதி விலைக்கு வாங்கப்படுகின்றது, நீதி அரசர்களை விலைக்கு வாங்குகின்றார்கள். இதனால் அந்த தலைவர்கள் தாங்கள் சொல்வது போலத்தான் நடக்க வேண்டும் என்று பல பகுதிகளில் இது நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவைகள் முறியடிக்கப்பட வேண்டும். அவர்கள் மனம் மாற வேண்டும். சிறந்த தலைவர்களாக மாற வேண்டும். எல்லோருக்கும் ஏற்ற தலைவர்களாக மாற வேண்டும் என்ற கருத்திற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடி ஜெபிப்போம். இன்றைய நாளில் நம்மை ஆளுகின்றவர்கள் கிறிஸ்து அரசரின் அடிச்சுவற்றை பின்பற்றி நல்லாட்சி அமைக்கவும் தேவையான வரத்தை கிறிஸ்து அரசர் அவர்களுக்கு தந்து அவர்களையும் நம்மையும் வழிநடத்த வேண்டுமென்று இந்த நாளிலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம். இதோ நம்முடைய பகுதிகளிலும் அந்த தேர்தல் சீர்திருத்தம் SIR என்று சொல்லக்கூடிய அந்த செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். அதற்கு தேவையான முன்னெடுப்புகளை ஏற்படுத்துவோம். ஏனென்றால் இந்த நாட்டில் நாம் வாழக்கூடிய தகுதியை அதுதான் கொடுக்கின்றது என்பதை உணர்ந்திருப்போம். மெத்தனமாக இருக்காமல் அதற்கு தேவையான காரியங்களில் நீங்கள் ஈடுபட உங்களுக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். கிறிஸ்து அரசர் நம் அனைவரின் அரசராக உள்ளத்திலும் இல்லத்திலும் நாட்டிலும் உலகத்திலுமிருந்து அனைத்து மக்களையும் அன்புடன் வழிநடத்த இறைவன் தேவையான அருளை நமக்கு வழங்குவாராக. ஆமென்.